சில பேர் வீட்டுல பொண்டாட்டி திட்டி இருக்கும், அந்த கடுப்புல கடப்பாறை மூணு மாதிரியே உட்கார்ந்து நம்ம ஆமா அது அப்படிதான் அப்புறம் முறைச்சு பார்த்துட்டு போக வேண்டியதா. அப்படி ஹோட்டல்ல சாப்பிட போறப்ப இந்த கை உட்காரக்கூடாது. அப்பதான் ரெண்டு இட்லி வாங்கி உட்காருவான். இன்னொருத்த கை கழுவுற சாக்கில குடலை வெளியெடுத்து அழைச்சிக்கிட்டான். அப்படி அள்ளி வெளிச்சு நம்மளை நிம்மதியை எடுத்துருவேன். அது மாதிரி ஆகக்கூடாது. நல்லா அமைதியோட நாடகத்தை பாருங்க கேட்டுக்கிட்டு வந்தவங்களை வரவேற்று வந்தவங்க வேலையை பார்ப்போம். ஹலோ, நாடகம் நடப்பது நன்னாளி. பேஸ் வேண்டாமே. நாடகம் நடப்பது நன்னாளி, நாட்டியம் இருக்குது பின்னாலே, பார்த்து ரசிப்பது கண்ணாலே, அது முன்னுக்கு பார்த்து ரசிப்பது கண்ணாலே, அது முன்னுக்கு வருவது நாளே.
நாடகம் நடப்பது நன்னாளே, நாட்டியம் இருக்குது பின்னாலே, பார்த்து ரசிப்பது கண்ணாலே, நாங்க முன்னுக்கு வருவது உங்களாலே. நாடகம் நடப்பது நன்னாலே.
நாங்கள் நடிக்கும் நாடகம் நமக்கு கலந்த நாடகம்.
நாங்கள் நடிக்கும் நாடகம் நவரச கலந்த நாடகம்.
நாங்கள் நடிக்கும் நாடகம் நமக்கு கலந்த நாடகம். இது போல் என்றும் நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும். இது போல் என்றும் நடக்கணும்.
இதுபோல் என்றும் நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும்.
நாடகம் நடப்பது நாடகம் நடப்பது முன்னாலே, நாட்டியம் இருக்குது பின்னாலே.
பார்த்து ரசிப்பது கண்ணாலே, நாங்க முன்னுக்கு வருவது உங்களாலே.
நாடகம் நடிப்பது பழமை, நடிப்பது எல்லாம் புதுமை புதுமை.
நாடகம் நடப்பது பழமை, நடிப்பது எல்லாம் புதுமை புதுமை புதுமை.
ஒளிந்து கிடக்குது திறமை,
உன்னிடம் ஒளிந்து கிடக்குது திறமை.
ஒளிந்து கிடக்குது திறமை. இதுவே உங்களால் உயர வேணும்.
தாக்கு தாக்கு தாக்கு.
நாடகம் நடிப்பது நன்னாளே, நாட்டியம் இருக்குது பின்னாலே, பார்த்து ரசிப்பது கண்ணாலே, முன்னுக்கு வருவது உங்களாலே உங்களாலே உங்களாலே.
பார்த்து ரசிப்பது கண்ணாலே, நாங்க முன்னுக்கு வருவது உங்களாலே உங்களாலே உங்களாலே.
என்ன நகரம்? பொன்னகர் என்று சொல்லக்கூடிய நகரமா? கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார் கோவில் வட்டம் எடையார் கிராமத்தில் எழுந்த நமக்கெல்லாம் அருள் பார்த்து வரக்கூடிய அருள் ஸ்ரீ செல்லியம்மன் ஆலய எழுபதாம் ஆண்டு பங்குனி உத்தர திருவிழாவினை முன்னிட்டு இன்றைய தினத்திலே இரவிடையிலே இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக நடைபெற்ற நாடகம் சத்தியவான் சாவித்திரி என்னும் நாடகம். அண்ணே, நடக்கிற நாடகம் சத்தியவான் சாவித்திரி.
என்னப்பா? ஆமா, அருமையான நாடகம்.
அப்படின்னா தன்னுடைய கற்பின் மகிமையால் கணவனோட உயிரை யமப்பட்டணத்துக்கே போய் மீட்டு வந்த தர்ம பத்தினி அம்மா தாய் சாவித்திரி அம்மா.
காலையில வந்து ஏ ஏ ஆ ஆமா.
அந்த அம்மா பிறந்த இந்த மண்ணுல கலியுக சாவித்திரி நிறைய தெரியுது.
ஆ ம் நீ அதைத்தானே பார்த்துக்கிட்டு தெரியுற.
ஏன் குறைவா என்ன பண்ண முடியும்?
நீ நீ கலியுக சத்தியவான், அது கலியுக சாவித்திரி.
இல்லை அப்பா கலியுக அர்ஜுனன் சொன்ன மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா கலியுக சாவித்திரி எதுக்காக சொல்றேன்னா, என் முன்னாட்டுல.
ஆ.